ஓம் அம்மையே போற்றி ஓம் அம்பிகையே போற்றி ஓம் மாரியே போற்றி ஓம் அல்லல் அறுப்பவளே போற்றி ஓம் அங்குசபாசம் ஏந்தியவளே போற்றி ஓம் ஆதார சக்தியே போற்றி ஓம் ஆதிபராசக்தியே போற்றி ஓம் இருள் நீக்குபவளே போற்றி ஓம் இதயம் வாழ்பவளே போற்றி ஓம் இடரை களைவாய் போற்றி ஓம் இஷ்ட தேவதையே போற்றி ஓம் ஈஸ்வரித்தாயே போற்றி ஓம் ஈடினை இல்லாதவளே போற்றி ஓம் ஈகை மிக்கவளே போற்றி ஓம் உமையவளே தாயே போற்றி ஓம் உயிர் பிச்சை தருவாய் போற்றி ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி ஓம் எலுமிச்சை பிரியையே போற்றி ஓம் எட்டு திக்கும் வென்றவளே போற்றி ஓம் ஏகாந்த முத்துமாரியே போற்றி ஓம் ஏழையர் அன்னையே போற்றி ஓம் ஐங்கரத்தவளே போற்றி ஓம் ஒற்றுமை காப்பாய் போற்றி ஓம் ஓங்கார ரூபினியே போற்றி ஓம் அவுடதமானவளே போற்றி ஓம் கௌமாரித்தாயே போற்றி ஓம் கண்ணாக திகழ்பவளே போற்றி ஓம் கரை சேர்ப்பவளே போற்றி ஓம் காக்கும் அன்னையே போற்றி ஓம் கிள்ளை மொழியாளே போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவளே போற்றி ஓம் குங்குமநாயகியே போற்றி ஓம் குறை தீர்ப்பவளே போற்றி ஓம் கூடி குளிர்விப்பவளே போற்றி ஓம் கை போற்றி ஓம் கோலப்பசுங்கிலியே போற்றி ஓம் சக்தி உமையவளை போற்றி ஓம் நாயகியை போற்றி ஓம் சித்தி தருபவளை போற்றி ஓம் சிம்மவாகினியை போற்றி ஓம் சீரெல்லாம் தருபவளை போற்றி ஓம் தேவியை போற்றி ஓம் சூலம் ஏந்தியவளை போற்றி ஓம் செந்தூரநாயகியை போற்றி ஓம் தேவியை போற்றி ஓம் செந்தமிழ் நாயகியை போற்றி ஓம் சொல்லின் செல்வியை போற்றி ஓம் சேனை தலைவியை போற்றி ஓம் சோகம் தீர்ப்பவளே போற்றி ஓம் தத்துவ நாயகியை போற்றி ஓம் தர்ம போற்றி ஓம் தர்ணி காப்பாய் போற்றி ஓம் உலகநாயகியை போற்றி ஓம் தத்துவம் கடந்தவளே போற்றி ஓம் தாலிபாக்கியம் தருவாய் போற்றி ஓம் தாமரை கண்ணியே போற்றி ஓம் தீமை களைப்பவளே போற்றி ஓம் துன்பம் தவிர்ப்பவளே போற்றி ஓம் தூய்மை மிக்கவளே போற்றி ஓம் தென்றலாய் குளிர்பவளே போற்றி ஓம் தேசமுத்து மாறியே போற்றி ஓம் தையல் நாயகியே போற்றி ஓம் தொல்லை போக்குவாய் போற்றி ஓம் தோன்றா துணையே போற்றி ஓம் நன்மை அளிப்பவளே போற்றி ஓம் நலமெல்லாம் தருவாய் போற்றி ஓம் நாக வடிவம் கொண்டவளை போற்றி ஓம் நாத ஆதாரமே போற்றி ஓம் நாகாபரணியே போற்றி ஓம் நா காப்பாய் போற்றி ஓம் நித்திய கல்யாணியே போற்றி ஓம் நிலமாக நிறைந்தவளே போற்றி ஓம் நீராக குளிர்ந்தவளை போற்றி ஓம் நீதி நெர்மை காப்பவளை போற்றி ஓம் நெஞ்சம் நிறைபவளை போற்றி ஓம் நேசம் காப்பவளை போற்றி ஓம் பக்தர்த திலகமே போற்றி ஓம் பவளவாய் கிளியே போற்றி ஓம் பல்லுயிரின் தாயை போற்றி ஓம் பசுபதி நாயகியே போற்றி ஓம் பாம்புருவமானாய் போற்றி ஓம் புற்றாகி நின்றவளை போற்றி ஓம் பிச்சையாய் மணப்பவளை போற்றி ஓம் பிறவிப்பினி தீர்ப்பாய் போற்றி ஓம் பிள்ளையை காப்பாய் போற்றி ஓம் பீடை போக்குபவளை போற்றி ஓம் பீடோபஹாரிணியை போற்றி ஓம் புத்தி அருள்வாய் போற்றி ஓம் புவனம் காப்பாய் போற்றி ஓம் பூமாரித்தாயே போற்றி ஓம் பூவில் உரைப்பவளை போற்றி ஓம் பூஜைக்குரியவளை போற்றி ஓம் பூக்குழி ஏற்பவளை போற்றி ஓம் பூசல் ஒழிப்பவளை போற்றி ஓம் மழை வளம் தருவாய் போற்றி ஓம் மங்களநாயகியே போற்றி ஓம் மந்திர வடிவானவளை போற்றி ஓம் மழலை அருள்வாய் போற்றி ஓம் மண்ணுயிர் காப்பாய் போற்றி ஓம் மாணிக்கவல்லியை போற்றி ஓம் மகமாய் தாயே போற்றி ஓம் முண்டக கண்ணியை போற்றி ஓம் முத்தாலம்மையை போற்றி ஓம் முத்துநாயகியை போற்றி ஓம் வாழ்வு அருள்வாய் போற்றி ஓம் வீரபாண்டி வாழ்பவளை போற்றி ஓம் வேம்பில் இருப்பவளை போற்றி ஓம்ோ ஓம் வயகம் வாழ்விப்பாய் போற்றி போற்றி